வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, உன்னை பார்க்கத்தான் அம்மா வாராகி வந்திருக்கிறேன். எனக்கு என்ன ஆசை? என்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், அதுதான் ஆசை. ஒரு தாய்க்கு என்ன ஆசை இருக்கும்? தன்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும். எல்லா விஷயத்திலேயும் எல்லா விஷயத்திலேயும் அப் அதிசயம் அற்புதம் இந்த ஒரு விஷயத்திலேயே இருக்க வேண்டும். இதுதான் ஆசை. உன்னுடைய வாழ்க்கையில் கூடிய சீக்கிரத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு தாய்க்கு என்ன ஆசை? அதுதானே. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பலவிதமான கவலைகளும் பலவிதமான மன உளைச்சல்களும் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கிறது. எதையும் நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நான் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரமாக இந்த வாராகி சந்தோஷத்தை கொடுப்பேன் என்று தயவு செய்து நம்புங்கள். எப்பொழுதுமே நான் யாரிடமும் கெஞ்சியதோ இல்லை என்னை நம்புங்கள் என்று முறையிட்டதோ எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு இப்படி செய் அப்படி செய், உன்னை இந்த மாதிரியாக கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இப்படி ஒவ்வொரு சமயத்திலேயும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் என்ற ஒன்று உண்டு. அதற்கு என்னவென்றால், என்னுடைய பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாது, என்னுடைய பிள்ளை ரொம்ப பாவம் என்பதனால் மட்டுமே தான். உன்னை அதிகமாகவே கஷ்டப்படுத்தி விட்டேன் தானே? எனக்கு தெரியும் அம்மா, உன்னை அதிகமாகவே இந்த வாராகி கஷ்டப்படுத்தி விட்டேன் என்று. இனிமேல் கஷ்டமே படுத்தக்கூடாது என்ற ஒரு நிலையில்தான் அம்மா நான் இருக்கிறேன். அளவுக்கு மீறிய கஷ்டங்களோடும் அளவுக்கு மீறிய நஷ்டங்களோடும் நீ இருக்கிறாய். உன்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் கூடிய சீக்கிரமாகவே நான் சரி செய்வேன். இதுவரைக்கும் நீ பார்த்ததெல்லாம் கஷ்டங்கள் எல்லாம் வெறும் பாடங்கள் மட்டும்தான். இதுவரைக்கும் நீ என்னென்னலாம் செய்ய வேண்டும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அமைத்து கொள்ள வேண்டும், எப்படி ஒரு எதிர்காலத்தை பெற வேண்டும் என்று நினைத்தாயோ, இது அதெல்லாம் இன்னும் உனக்கு கிடைக்காமலேயே இருந்ததோ, இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் கிடைக்க நானே செய்வேன். இதுவரைக்கும் உனக்கு இந்த வாராகி துரோகத்தை செய்துவிட்டேன் என்று நீ நினைக்கலாம். ஆனால் இப்பொழுது எதுவும் புரியாது. இந்த வாராகி உனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறேன், நல்ல நல்ல விஷயங்கள் தான் செய்திருக்கிறேன் என்பது எதுவும் இப்பொழுது புரியாது. ஆனால் கூடிய சீக்கிரமாக இந்த வாராகியான நான் என்னென்ன விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து மாற்றியிருக்கிறேன் என்பது எல்லாம் தெரியும். பொறுப்பான பிள்ளை நீ. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் பொறுப்பான பிள்ளை நீதான். எந்த ஒரு நிலையிலும் உன் வாழ்க்கையில் தவறு என்ற ஒன்று நடந்துவிடவே கூடாது என்று நான் நினைத்து கொண்டே இருக்கிறேன். அதனால்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 ஒவ்வொன்றையும் செய்து கொண்டே இருக்கிறேன். எத்தனை நாள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பாய். கஷ்டம் ஒருவன் பட ஆரம்பித்து விட்டால் அவன் இருபத்தி நாலு மணி நேரமும் அவன் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டேதான் இருக்கணும் என்று என்ன அவனுக்கு தலையெழுத்தா? அதெல்லாம் கிடையாது. ஒருவனுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் நல்லதும் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு போகும். எதிர்பார்த்த தருணங்கள் ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்கவும் ஆரம்பிக்கும். தேவையில்லாமல் எதையும் நினைத்து வருத்தப்பட வேண்டாம். இந்த வாராகியானவள் கூட இருக்கும் பொழுது சிரிக்கத்தான் உங்களுக்கு தோன்ற வேண்டும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஆசைப்படுவது அனைத்தும் கிடைக்கும். ஒரு நாள் கூட உன்னுடைய வாழ்க்கையில் இது கிடைக்காது, அது நடக்காது என்று நான் ஒரு பொழுதும் உன்னிடம் சொல்லவே மாட்டேன். நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். இந்த வாராகி உங்களுக்கு எல்லாமும் நடத்தி தருவேன். நிறைய பேர் யோசிக்கலாம், அப்படி நடத்தி கொடுப்பதாக இருந்தால் முன்பே நீங்கள் செய்திருக்கலாமே என்று. பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் என்னிடமிருந்து ஒவ்வொன்றையும் பெற முடியுமே தவிர அவசரப்பட்டால் நான் யாருக்கும் எதையும் உதவியாக கூட செய்ய மாட்டேன். என்னிடம் யாரும் அவசரப்படாதீர்கள். அவசரப்பட்டு தேவையே இல்லாமல் என்னிடம் எப்பொழுதும் திட்டு வாங்காதீர்கள். எனக்கு அவசரம் படும் பிள்ளைகளை ஒரு பொழுதும் கண்டாலும் பிடிக்காது. அதனால்தான் சொல்வேன், என்னிடம் அவசரமே படாதீர்கள். பொறுமையாக இருந்து என்னிடம் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று. ஆனாலும் எதையும் கேட்காமல் ஒவ்வொரு நாளும் நீயும் கவலையோடு எப்ப பார்த்தாலும் எல்லா விஷயத்திலேயும் எல்லா நொடியிலேயும் அவதிகளை பட்டு கொண்டு தானே இருக்கிறாய். நீ நன்றாக இருப்பாய், அதற்கு நான் பொறுப்பு. எல்லா நேரத்திலேயும் எல்லா பொழுதிலேயும் அற்புதம் அதிசயம் எல்லா விஷயத்தையும் நான் நல்லபடியாகவே நடத்தி கொடுப்பேன். இப்பொழுது எல்லாம் பார்ப்பதற்கு இது என்ன வாழ்க்கையா இது என்பதுதான் தோன்றும். ஆனால் இந்த வாழ்க்கை சிறப்பானது என்பது இனிமேல் வரும் காலகட்டத்தில்தான் தெரியும். வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை சிறப்பானதுதான் என்று சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் வாழ நீ போகிறாய். எல்லா எல்லா விஷயத்திலேயும் நீ நலமுடனும் எல்லா விதத்திலும் குழப்பம் இல்லாமலும் இருக்க போகிறாய். அலட்சியத்தையே எப்பொழுதும் வாழ்க்கையாக வைத்திருக்காதே. அலட்சியம் எப்பொழுதும் வாழ்க்கைக்கு உதவியாக இருக்காது. அலட்சியங்கள் தேவையே அல்ல. நம்பிக்கை, தெய்வத்தின் மீது நம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் மட்டுமே போதும். வாழ்க்கையில் எல்லாமும் சீரும் சிறப்புமாக அமைய ஆரம்பித்துவிடும். நீ என்றுமே கவலை கொள்ள வேண்டாம். நீ என்றுமே மனதில் மன உளைச்சல்களை எப்பொழுதும் வைத்து கொள்ள வேண்டாம். நீ என்றும் நீயாக இரு. நான் என்றும் நானாக இருந்து அனைத்து இடத்திலும் உதவியாக இருந்து உன்னை வாழ வைக்கிறேன். கவலை, கண்ணீர், மன வலி, வேதனை என்ற ஒன்றுமே உன்னுடைய வாழ்க்கைக்குள் வேண்டாம். எல்லாம் சந்தோஷத்திலிருந்து உனக்கு எப்படி கஷ்டத்தை கொடுத்தேனோ அதே மாதிரி சந்தோஷத்தையும் கட்டாயமாக உனக்கு கொடுப்பேன். உன்னை வாழ வைப்பேன். இது மட்டுமே தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை யாராலாவது தடுக்க முடியுமா? நீயே சொல். உன்னுடைய ஆசையையே நான் தடுக்க நான் விடமாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நான் ஆசைப்பட்ட சில விஷயத்தை தடுக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. இனி பிறக்கப் போகும் ஒவ்வொரு நாளும் இன்பமான நாளாக மட்டுமே இருக்கும். நல்லது செய்ய நான் இருக்கிறேன். உன்னை இந்த உலகத்தில் அனுப்பி உனக்கு எப்படி எப்படியெல்லாம் நல்லது நடக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க நான் இருக்கும் பொழுது மற்ற விஷயங்களை பற்றி கவலையே வேண்டாம். நல்லதே நடக்கும். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை அற்புதமாக வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.